கண்ணே கலைமானே என்ற அந்த பாடல் கடை கலைஞர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய கடைசி பாடல். அன்றைய தினம் அவர் மூன்று பாடல்கள் எழுதுவதற்காக வந்தார். முதல் பாடல் கூந்தலிலே மேகம் வந்து குடி புகுந்தாளோ கதை எழுத என்ற பாடல். இரண்டாவது பாடல் வந்து ராஜா ராணி ஜாக்கி என்ற பாடல். மூன்றாவது பாடல் பாலுமகேந்திரா வந்து இந்த இந்த சுச்சுவேஷன் சொன்ன உடனே உடனே டியூன் என்ன போட்டிருக்க அப்படின்னு அர்த்தம். தாரா தரராரா தட்டரரரரரரரரரா. கண்ணே கலைமானே கன்னிமையில் என கண்டேன் உன்னை. என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டாரு அப்படின்னு. கண்ணே கலைமானே கன்னிமையில் என கண்டேன் உன்னை நானே அந்தி தந்த தந்த தந்தனா நான் பாடுறேன். அவர் சொல்கிறாரு அந்தி பகல் உன்னை நான், அந்த தந்த அங்கிற அந்த சவுண்டு வரணுங்கிறதுக்காக அந்தி பகல் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை அதைத்தான் கேட்கிறேன், ராரிராரோ ஓராரிரோ அப்படி எழுதினார் கவிஞர். குல்சார் குல்சார் வந்து இந்தியில் வந்து அதே மாதிரி அந்த தந்ததன அந்த சவுண்டை கொண்டு வர்றதுக்காக நெந்தியாக்குன்ற ஒரு வேர்டை கொண்டு வந்து போட்டார். இந்த பாடல் தான் திரைப்படத்தில் நான் எழுதிய முதல் பாடல். அப்பப்போ அங்கங்கே பல்லவியெல்லாம் சொல்லியிருக்கேன். அன்னக்கிளி ஒன்று தேடுது, மச்சான பார்த்தீங்களா, அதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஃபுல் சாங்காக நான் எழுதின முதல் பாடல் இதுதான். Thank you. நீ கரெக்டு, நீ வா, நம்ம ஆளு, இந்த வா, இந்த பக்கம் வா. இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவினி இசையை மலராய் நாளும் சூட்டுவேன். இதயம் ஒரு ஒன்ஸ் மரா ஒன்ஸ் மரா இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். இன்னுமா ஒன்ஸ் மாறு வேற பாட்டெல்லாம் இருக்கு. பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளங்கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ளக்கருணையினால் ஆவா என்ன பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்தொரு படுமின் போவோம் காலம் வந்தது காண் பொய் விட்டுடையான் கழல் புகவே. ஓ ஆ, ஓ, ஆ, ஓ, ஆ, ஓ, ஆ.